தங்க பிள்ளையே, நான் கண்ணில் பட்டு விட்டேனா? அப்பொழுது ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுவதுமாக கேள். கெட்ட நேரங்கள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என் தங்க பிள்ளையை. மிகப்பெரிய செய்வினையிலும் என் தங்க பிள்ளை அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று அதற்கொரு முடிவு கட்டலாம் என்று என் தங்க பிள்ளையை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் படுகிறது என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றி மிகப்பெரிய சாதனையையும் சரித்திரத்தையும் என் தங்க பிள்ளையை படைப்பதற்காக அதன் பிரகாரம் நீ உன்னை நிச்சயமாக நான் வழி நடத்துவேன். அதனால்தான் இப்பொழுது உன் கண்ணில் பட்டு கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அதை நீ நிச்சயமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு தருணமும் உறவுகளாலும் உணவாலும் உதாசீனங்களாலும் பல விஷயங்கள் என் தங்கப்பிள்ளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, கஷ்டத்தையும் கண்ணீரையும் வேதனையும். ஆனால் இதற்கு முடிவே தெரியாதா, முடிவே கட்டக்கூடாதா, என் வாழ்க்கையில் தீர்வே வராதா என்று என் தங்கப்பிள்ளை என்னிடம் கேட்டது. ஒவ்வொரு தருணமும் அழுது கொண்டே இருக்கிறது. ஏன் என் உறவு இப்படி ஏமாற்றியது, ஏன் இந்த விஷயங்கள் எனக்கு நடக்கவில்லை, ஏன் நான் எது செய்தாலும் தடைக்கு மேல் தடை ஏற்படுகிறது, மனம் குமுறி அழுவது என் தாயிற்கு தெரியவில்லையா, கேட்கவில்லையா, ஒவ்வொரு நேரமும் ஏன் இப்பேற்பட்ட வேதனைக்கு மட்டுமே நான் ஆளாகிறேன் என்று என்னுடைய தங்க பிள்ளை மிகப்பெரிய மன பாரத்துடன் அழுகிறது. அதனால்தான் இப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் தங்க பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், எந்த விஷயம் எல்லாம் சாதிக்க போகிறது, சரித்திரத்தை படைக்க போகிறது என்று இப்பொழுது விளக்கமாக சொல்ல போகிறேன். இது உன்னுடைய எதிர்காலத்திலும் இந்த விஷயம்தான் நடக்கப் போகிறது. முதலில் ஏமாற்றம் அடைந்தாய், முதுகில் ஒரு சில, அதுவும் உன் உறவுக்காரர்களே குத்தினார்கள். நீ எதெல்லாம் முன்னேற்றம் அடைய மாட்டாய், உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காது, உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்காது என்று உறவுக்காரர்களும் உன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்களுமே உன்னை அலட்சியம் செய்து செய்து என் தங்க பிள்ளை இப்படி நடக்காது போல, இது எல்லாம் நம்மால் செய்ய முடியாது போல என்று இப்பொழுது நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். நீ அப்படி எண்ணிக்கொண்டிருக்கிறாய் என்றால் ஆம் தாயே என்று எனக்கு குறு மெசேஜை கட்டாயமாக இந்த பதிவு கேட்கும் பொழுது அனுப்பி வைக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயம் உன்னுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் நீ அழுது கொண்டே இருந்தால் நீ எப்படி முன்னேற்றம் அடைவாய்? நான் சொல்லக்கூடிய விஷயமும் நான் கொடுக்கக்கூடிய விஷயமும் எப்படி உன் வாழ்க்கையில் சரித்திரம் படைக்கும்? அதனால்தான் இதற்கு ஒரு தெளிவு கொடுக்கலாம் என்று தீராத நோய் பிரச்சனையும் தீராத செய்வினை பிரச்சனையில் இருந்து உன்னை விடுபடச் செய்து உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தர இந்த தாய் இப்பொழுது உனக்கு அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் மனக்கசப்போடும் மன துயரத்தோடும் அழுது கொண்டிருந்தால் நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியுமா? ஆனால் நம்பிக்கை இருந்து என் வரம் தரும் வாராகி தாயானவள் செய்து கொடுப்பாள் என்று நம்பிக்கையோடு, அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நீ இருந்தால் நிச்சயமாக எப்பேற்பட்ட துயரமாக இருந்தாலும், கடும் பனியும் புயலுமாக அதில் நீ இருந்தாலும், உன்னுடைய கண்ணிமைக்கும் நேரத்தில் கனப்பொழுதில் உயிர் போகக்கூடிய சமத்தில் கூட அம்மா தாயே என்று என்னை கூப்பிட்டால் ஓடோடி வந்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உள்ளங்கையில் வைத்து உன்னை தாங்குவேன் என் தங்க பிள்ளையே. தங்க பிள்ளையே, ஒரு சிலர் மீது அதிகமான அவநம்பிக்கை கொண்டிருந்தால் ஆரம்ப கட்டத்திலே இவ்வளவு வேதனைகளும் விரக்தியும் அடையாமல் நீ அதில் இருந்து தப்பித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நான் ஒரு சில விஷயங்களை உனக்கு சொல்லினேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? இவர்கள் முழுமையாக நம்பிக்கை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள், வரம் தரும் வாராகி தாயே, கடுகளவு கூட அவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என்று நீ நம்பினாய். ஆனால் அவர்களோ கனப்பொழுதில் ஒரு சிலர் மீது அதிகமாக பணத்திற்கும் பொருளிற்கும் ஆசைப்பட்டு உண்மையான அன்பும் ஆதரவும் அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று உன்னை பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது உதாசீனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது கூட இந்த நிலைமைக்கு நீ புரியாமல் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயத்திலும் அழுது கொண்டு அவர்களையே நினைத்து கொண்டு கெட்ட வாதையில் செல்ல வேண்டும் என்று இன்னும் நீ அழுது கொண்டிருக்கிறாய், கங்கணங்கள் கட்டி கொண்டிருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, இன்னும் உனக்கு நான் இந்த விஷயத்தை ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லுகிறேன். மீண்டும் மற்றவர்கள் இதை செய்து விடுவார், அதை செய்து விடுவார், வாழ்க்கையை மாற்றுவார், வாழ்க்கையை உயர்த்துவார் என்று அதிகமான நம்பிக்கை கொண்டிருந்தால் முதலில் ஏமாறுவது நீ மட்டுமே. எவராலும் எதையும் சாதித்து விடலாம் என்று நீ நினைக்கக்கூடாது. உன்னால் முடியும், உன்னால் சாதிக்க முடியும், உன்னை உயர்த்த தெய்வம் இருக்கிறது. அதே போல் தைரியம் இருந்தால் நாம் வரம் தரும் வாராகி தாயானவள் அனைத்தையும் மாற்றி வைப்பாள் என்று உன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனால் உன் நம்பிக்கை மற்றவர்கள் மீது நீ வைத்தால், அதுவும் மனிதர்கள் மீது வைத்தால் உடனே ஏமாறுவது நீ மட்டும்தான் என்பதை மறந்து விடாதே. ஆனால் என் தங்க பிள்ளையே, இன்றையில் இருந்து நீ முடிவு செய்து கொள். வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களும் உனக்கு மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. அப்பொழுது மற்றவர்கள் மீது நீ நம்பிக்கை கொள்வதை நிறுத்து முதலில். ஏனென்றால் இந்த மனிதனுடைய எண்ணோட்டங்கள் மனித குரங்கு போல கிளைக்கு ஒரு முறை, அதே போல் பச்சோந்தி போல மரத்திற்கு நிறம் மாறுவது போல மாறிக்கொண்டே இருக்கிறது மனங்களும் குணங்களும். ஆனால் என் தங்கப்பிள்ளை நேர்மையாக இருப்பதனால்தான் இப்பொழுது கூட இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் துணை இருந்து உன்னை நான் வழி நடத்துகிறேன். உனக்காக எது வேண்டுமென்றாலும் நான் செய்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டு இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது உனக்கு வேலை கிடைக்கவில்லையா, நான் வேலை வாங்கி கொடுக்கிறேன். உனக்கு சரியான வாழ்க்கை அமையவில்லையா, நான் சரியான வாழ்க்கையை அமைத்து தருகிறேன். உனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறதா, உன்னுடைய கடனை நான் ஏற்றுக்கொண்டு உனக்காக அடைத்து கொடுக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை இருளில் இருக்கிறதா, எண்ணி 12 நாட்களில் நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன். ஆனால் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை என் மீது நீ வைத்தால் நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் நீ என்ன கேட்டாலும் நான் நடத்தி கொடுப்பேன். ஆனால் என் மீது நீ முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படி நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? புரியவில்லை என்றால் இன்னும் கேள். நான் உனக்காக சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க்கை போதும் போதும் என்ற அளவிற்கு உனக்கு கஷ்டங்களும் துரோகங்களும் ஏமாற்றங்களும் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. அதையே இன்னும் நீ நினைத்து நினைத்து அழுது கொண்டிருந்தால் இந்த தாயின் உள்ளம் தவித்துக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனையை நான் சரி செய்து கொடுக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயின் நாணயத்தை வாங்கி நீ 12 நாட்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நான் உன்னை தேடி நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். உன்னுடைய வரத்தை நீ கேள், 12 நாட்களில் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் இன்னும் ஏன் காலம் தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய்? தாயே நான் எப்படி வாங்குவது, தாயே நான் எப்படி செய்வது என்றால் பிறகு ஒவ்வொரு நேரமும் சொல்கிறேன் கேள். இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாய், இவ்வளவு மாற்றம் வரும் என்று மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாய். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த நாணயமானது உன் இல்லத்திற்கு தந்தையாகவும் தாயாராகவும் உற்றார் உறவினராகவும் உன்னை தேடி நான் வரப்போகிறேன். எந்த ஒரு அன்பாக இருந்தாலும் நீ தேடுவதை விட உன்னை தேடி வருவது பலமாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இப்பொழுது ஒரு சில உறவுகள் கூட உன்னிடம் சரியாக பேசுவதில்லை. சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு கூட ஆள் இல்லாமல் நீ அனாதையாக இருக்கிறாய் என்பதை அழுது கொண்டே நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ அனாதை இல்லை என்பதை இந்த வரம் தரும் வாராகி நாணயம் உனக்கு உணர்த்தப் போகிறது. தங்க பிள்ளையே, உன் வேண்டுதல் எண்ணி 12 நாட்களில் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். மாற்றத்தையும் கொடுப்பேன், மகிழ்ச்சிகளையும் கொடுப்பேன். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு செயலிலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை நான் வழி நடத்தப் போகிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கான பல விஷயங்களை, பல சாதனைகளையும் சரித்திரங்களையும் என் தங்க பிள்ளைக்காக கொடுக்க போகிறேன். மாற்றத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள நீ என்னை கூப்பிட்டால் தானே உன்னை அது வந்து அடையும். சரியான முறையிலும் சரியான பாதையிலும் நீ செல்லும் பொழுதுதான் எந்த மனிதரிடம் நீ ஏமாறாமல் இருப்பாய். ஒவ்வொரு தருணமும் உனக்கு துரோகம் ஏற்படாது.
எடுக்கக்கூடிய காரியங்களும் வெற்றியாக அமையும். ஏனென்றால் இவர் நல்லவர், அவர் நல்லவர், இவர் கெட்டவர் அப்படி என்று குழம்பிக் கொண்டு பல ஏமாற்றத்தை நீ சந்தித்து முடித்து விட்டாய். இனிமேல் நல்ல பாதையில் நான் உன்னை அழைத்து செல்வேன். அதனால் சொல்வதை கண்டிப்பாக நீ கேட்டே ஆக வேண்டும் என்பதை மறந்து விடாதே. உடனடியாக தொலைபேசி எடுத்து இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய் என் தங்க பிள்ளையே.
ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்சிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி 12 நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பிள்ளைகளா, நம்ம ஆன்லைன்ல நம்ம வராகி சாரி கொடுக்க போறோம். இந்த சாரி வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ஒவ்வொரு தடைகளையும் வந்து நீக்கி கொடுக்க போகுது தங்க பிள்ளைகளா. அதுவும் வந்து முக்கியமா வந்து திருமண தடை. ஏன் அப்படின்னா இந்த சாரியை நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து பூஜை போட்டு கொடுக்க போறேன், உங்க வேண்டுதல் சொல்லிதான். இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அவங்க சாரி வேர் பண்ணி வந்து கட்டி நீங்க உங்க வேண்டுதலை அம்பாள் கிட்ட சொல்லலாம். இல்ல ஜென்ஸ் திருமண தடையா இருக்குன்னா அவங்க அம்மா வந்து கட்டிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இது எப்படி அப்படின்னா போன வருஷம் இந்த வராகி சாரி வந்து நம்ம அம்பாள் கிட்ட பூஜை போட்டு கொடுத்து நிறைய தங்க பிள்ளைகளுக்கு மிராக்கள் நடந்திருக்கு. இந்த வருஷமும் வந்து ஒரு 3 மாசத்துக்கு வந்து நான் கொடுக்க போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனுக்குடன் அம்பாள் வந்து தடையை நீக்கி கொடுக்க போறாங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.